வணக்கம் சார். இல்லறம் தான் நம்மளை வந்து ஆம், இ- இறைவனை அடைய செய்யும் வழி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒத்துக்கிறேன். இது இப்போ என்ன பிரச்சனைனா, இல்லறம் நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா அது நமக்கு நல்ல வழிகளை காமிக்கும். ஆம், ஒரு அ- அன்பு, அதிலேருந்து வரக்கூடிய நற்பண்பு, அறத்தோட வாழ வேண்டிய அவசியம் எல்லாத்தையுமே நமக்கு காமிச்சு கொடுக்கும். நிச்சயமாக அது நம்மளை வீடு பெற்றை அடைவதற்கு வழிவகுக்கும். இப்போ இந்த இல்லறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சரியா அமையாமல் போகும் பட்சத்தில் ஒரே அதுல இருக்கிற போராட்டங்களே வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் ஆயிடுறது. ஸோ இப்போ அந்த போராட்டங்களை நம்ம இது பண்ணும் பொழுது அதுவும் நம்மளை வீடு பெற்றை அடைவதற்கு வழிவகுக்குமா? ஏன்னா சார், நிறைய நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும், ஆஹ் அவங்க ஹஸ்பண்டோட ப பிர- பிரச்சனை, ஒய்ஃபோட பிரச்சனை, இவங்களோட கேரக்டர் சரியில்லை, அவங்க கேரக்டர் சரியில்லை, அப்படி குழந்தைங்க வந்தால் குழந்தைங்களோட கேரக்டர் சரியில்லை, இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஃபிசிக்கலி ப்ரா ப்ராப்ளம் ஏதாவது ஒழுங்கா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஆஹ் இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி இல்லறம் அமையும் பட்சத்தில் அதுவும் நமக்கு ஆஹ் வீடு பெற்றே அடை அடைய வழிவகுக்குமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது சார். நன்றி.
நிச்சயமா மேடம். இல்லறம் தான் இருக்கிறதுலையே the best way to get the வீடு பேறு. வீடு பேறு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம வீட்லேருந்து வந்துட்டேன். இப்போ நான் வந்து என்னுடைய வீடு கூடுவாஞ்சேரியில் இருக்குது. இங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன், சென்னைக்குள்ளே வந்துட்டேன், பல வேலைகள் பார்க்குறேன். இப்போ நைட் ஆகிப்போச்சு. சென்னையை சுற்றி எத்தனை வீடு இருக்குது, எத்தனை தெருக்கள் இருக்குது, எந்த வீட்லேயாவது நான் போய் படுத்து தூங்க முடியுமா, போய் சாப்பிட முடியுமா? முடியாது. என்னுடைய வீடு எங்கவோ அது ட்ரெயினை பிடிச்சி, பஸ்ஸை பிடிச்சி, டாக்ஸியை பிடிச்சி, நடந்து எப்படியோ ராத்திரி ரெண்டு மணி ஆனாலும் நான் என் வீடுக்கு வந்து சேர்ந்தாதான் ஹபாடி அப்படின்னு இருக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம் இருக்குது, எல்லாருக்கும் காமன் இடம் கிடையாது வீடு பேருன்றது. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சேரணும்னா அந்த வீடு வந்து சேர்ந்தீங்கன்னா அதுவே வெறும் பெரும் பேரு. பேருன்ற வார்த்தையை வள்ளுவர் ரெண்டு இடத்துல தான் சொல்றாரு. ஒன்று, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இந்த அறிவறிந்துன்றது வந்து நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதோ இல்லை ஐஐடியை ஜாயின் பண்ணுறதோ அப்படின்னு எடுத்துக்காதீங்க. அற அறிவுள்ள மக்களை பெறுவதற்கு பெற்றால் வீடு பேறு அடைவது, பேரு அதுக்கு தான் பெரிய பேரு. அப்போ பேரு என்றால் என்ன? Something you get get gifted from the God. அதனால தான் மக்கட்செல்வம்னு சொல்கிறாங்க. மக்கட்செல்வம்ன்ற வார்த்தையை நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். வள்ளுவர் மக்கட்பேருன்னு தான் அந்த அதிகாரத்துக்கு பேரே வச்சிருக்காரு. அதுவும் அற அறிவு உள்ள குழந்தையே பெறணும். இப்போ அற அறிவு உள்ள குழந்தைய பெறணும்னா அதுக்கு என்னவா இருக்கணும்? அந்த பிள்ளையை பெறக்கூடிய பெற்றோர்கள் பாவ ப பதிவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
ஓகேங்களா? நல்லவர்களாக இருந்தால் அவர் பிள்ளை நல்லவராகத்தான் இருப்பார். நல்லவர்னா என்ன சார்? ஊர்ல இருக்கிறவங்களாம் நல்லவர்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா அவன் நல்லவன் கிடையாது. பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார்னு வள்ளுவர் சொல்றார். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும்ன்றாரு. அப்ப எல்லாருமே மனதோடு வாய்மை மொழியின் அப்படின்றாரு. மனத்துக்கண் மாசு இளன் ஆதல். அப்ப இந்த மனம் மனம் தான் வருது பாருங்க. அப்போ அந்த பெற்றோர் அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், அந்த பெற்றோரின் மன தூய்மையால் தான் அற அறிவுள்ள பிள்ளை பிறக்கும். நல்ல பிள்ளை பெறுகிறார்கள், அற அறிவுள்ள பிள்ளை பெறுகிறார்கள் என்றால் அந்த பிள்ளையால் இந்த மாநிலத்துக்குமே ப பயன் ஏற்படும். அதை வள்ளுவர் நம் மக்கட்பேர்ல சொல்வார், தம் தம்மின் தம்மக்கள் அறிவுடையராதல். தம்மின் தம்மக்கள் அறிவுடையராதல்னா நான் பிஎஸ்சி முடித்தேன், என் பையன் எம்எஸ்சி முடிச்சிருக்கான் அப்படி இல்லை. தம்மை விட அற அறிவில் தன் பிள்ளைகள் மேலோங்கி இருக்கும்படி வளர்த்து ஆளாக்கினால் அது இந்த மண்ணுயிருக்கு, மாநிலத்து மண்ணுயிருக்கெல்லாம் இனிது அப்படின்றார். மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, மண்ணுயிருக்கும் இனி இனிதாக அமையும் அற அறிவுள்ள பிள்ளையை பெற்றார். இப்போ பாவப்பதிவு இல்லாமல் இருந்தால்தான் அற அறிவுள்ள பிள்ளை பெற முடியும். அற அறிவு பிள்ளை பெற வேண்டும் என்றால் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும், இல்லறத்துக்குள்ளார வரணும். இல்லறத்துக்குள்ளார வரணும். அற அறிவுள்ள குழந்தை பிறக்கணும்னா முப்பது வயசுல குழந்தை பிறந்தாலும் அற அறிவுள்ள குழந்தை பிறந்தது டவுட்டு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், உடல் கூறுகள் ஏஜிங் ப்ராசஸ் இருக்குது. ஏன் அறுபது வயசுல கூட ஒரு அம்மா குழந்தை பிறக்கலாம், இல்லை ஒரு ஒரு ஆண்மகனுக்கு குழந்தை பிறக்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸு இந்த மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே அமைஞ்சு வருமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் அதே ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசில் திருமணமாகி ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் அந்த தம்பதியருக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் அவர்கள் அற அறிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அந்த யங் சாப்ஸாக இருக்கிறவங்களுக்கு வராங்க. அப்போ இல்லறம் என்பது மஸ்ட்டு. அந்த இல்லறமும் உரிய காலத்தில் ஏற்படணும் மஸ்ட்டு. அடுத்தது காதலால் கசிந்து உருவாகி அந்த குழந்தை பேர் அமையணும். நிறைய பேர் குழந்தை பிறந்தும் கூட தாய்ப்பாலை மறக்கடிச்சிட்டு ரெண்டாம் கல்யாணம் பண்ணுற பெண்களை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். குழந்தை பிறந்திருக்கு, அவங்க பிற தாய்ப்பால் கொடுத்துட்ருக்காங்க, அதுக்குள்ளாரவே அந்த ஹஸ்பண்டும் வேணாம் அந்த குழந்தையும் வேணான்னு தூக்கி கடாசிட்டு இன்னொரு மாப்பிள்ளை, வெளிநாடு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணலான்ற போகிற பெண்களை பார்க்குறேன் நான். பிஹெச்டி படிச்சிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணியை இப்போ நான் லைஃப்பில் கேள்விப்பட்டேன். அப்போது இது பிள்ளை பேர் இல்லை, காதல் வந்து அதுக்கப்புறம் பிள்ளை பேர் பெற்று அவர்கள்தான் தன் பிள்ளையை தன்னை விட அறநெறியில் வாழ வைப்பார்கள். அப்போ இவ்வளோ காம்பினேஷனும் எதில் கனெக்ட் ஆகுது? இல்லறத்துல தான் கனெக்ட் ஆகுது. இதே ஒருத்தர் பிறந்ததுலேருந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கிறாரு, முருகர் கோயிலுக்கு போகிறாரு, அங்கேயே பிரசங்கம் பண்ணுறாரு, அங்கேயே உட்காந்து சாப்பிட்றாரு, இப்படியே வாழறாரு. முப்பது வயசாகுது, நாற்பது வயசாகுது, ஐம்பது வயசாகுது, அறுபது வயசாகுது. இதுக்கு நடுவில் எவ்வளோ போராட்டங்கள் ஏற்படும். ஒருவேளை அவருடைய பிரசங்கத்தை கேட்டு நிறைய பேர் அவரை வணங்கி அவர் ஒரு பெரிய ஆசிரமம் வச்சு அதில் பல ஊழல்கள் பண்ணி கடைசியாக மாட்டிப்பார். ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் இல்லை. இதே இல்லறத்தில் இருக்கார் ஒருத்தர், அற அறிவில் இருக்கார், ரொம்ப நல்லவராக இருக்கார், அவர் துணை நல்லவராக இருக்கார், பையனும் அற அறிவில் நல்ல சிறப்பாக இருக்காங்க, பொண்ணும் அற அறிவில் சிறப்பாக இருக்காங்க, குடும்பம் போயிட்டே இருக்கு. இதில் ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் வருதா? கொஞ்சம் காசு பணம் அதிகமாக சம்பாதிக்கிறார், எங்காவது பழி தாங்க முடியுமா? அந்த தவறான திசையில் போக முடியுமா? எதுவும் வராது. அப்போ இல்லறத்தில் வழுக்கி விழ வேண்டிய பாயிண்ட்ஸும் ரொம்ப கம்மி. துறவரத்தில் வழுக்கி விழ வேண்டிய பாயிண்ட்ஸ் அதிகம். அதாவது ஏதோ எல்லாம் நல்லபடியாக நடந்து போனாலே வழுக்கி விழுற பாயிண்ட்ஸ் அதிகம். நல்லது நடக்காமல் போனால், ஒருத்தர் இறைவனையே நினச்சிட்டு இருக்காரு, சாப்பாடே கிடைக்கல, சதா முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கார், திருத்தணி மலையிலே உட்காந்துருக்கார், சோறே கிடைக்கல. அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா நகையோட போகிறாங்க, இவர் பசி வாடுறது கொடுமை, அந்த அம்மாவை மிரட்டி நகையை பறிப்பார். திருட்டு வந்துருச்சா? அறமற்ற செயல் வந்துருச்சா? இல்லறத்தில் அப்படியே ரிவர்ஸுக்கு வாங்க. ஒரு ரெண்டு பெற்றோர்கள் இருக்காங்க, ஒரு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, வறுமையில் வாராடுறாங்க, போராடுறாங்க. ஒருத்தர் வீட்டில் போய் பிச்சை கூட எடுக்க மாட்டாங்க. அதுதான் நம்ம நாயன்மார்கள் வாழ்க்கையிலலாம் பார்க்குறோம். அப்போது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் யாருக்கும் எதுவும் செய்யாமல் அதுக்குள்ளார அற வழியில் என்ன செய்ய முடியும்னு யோசிப்பாங்க. அப்போது இல் வாழ்க்கையில் வளமை வந்தாலும் அறவழியிலேருந்து மாறாமல் இருக்க முடியும். இல் வாழ்க்கையில் ஒருவேளை வறுமைக்கு மாறுபட்டு வந்தாலும் அறவழியில் மாற முடியாது. அதனால் அறவழியிலே நடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இயல்பினான் இல்வாழ்வான் என்பால் முயல்வாருள் எல்லாம் தலை. இது வரைக்கும் ஜென்ரல் பாயிண்ட்ஸு, அது உங்களுக்கே தெரிஞ்ச பாயிண்ட்ஸு. இப்போ தான் உங்கள் கேள்விக்கு வரேன். சார், நான் நல்லவனாக இருந்து என்னுடைய துணையாக வரவர் அவ்வளோ நல்லவராக இல்லைன்னா நான் எப்படி வந்து நன்மக்களை பெற முடியும், அற அறிவுள்ள பிள்ளையை வளர்த்து ஆளாக்க முடியும்? அந்த காம்பினேஷனே மிஸ் ஆகுதே, அப்போ வீடு பேருக்கான வாய்ப்பு கம்மியாகுதேன்னு. வீடு பேறு அடைவதற்கு வாய்ப்பு கம்மி ஆகாது. ஏன்னா உங்களுடைய பாவப்பதிவுகள் நீங்கிச்சுன்னா, அல்லவை தேய அறம் பெருகும். இருள் விலகிச்சுனாலே வெளிச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். இப்போ எனக்கு நிறைய பாவப்பதிவுகள் இருக்குது. நான் வந்து அறத்தின்படியே இருக்கணும், வீடு பேறு அடையணும் அப்படின்னு நினச்சிக்கினே இருக்கிறேன். எனக்கு ஒரு கம்ப்ளீட்லி நான் மேட்சிங்கான ஒரு வாழ்க்கை துணை வந்துட்டாங்க. நான் சும்மா என்ன உதாரணம் சொல்லி சொல்கிறேன், ஒரு மனைவி வந்துட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? சார் நான் நல்லா தான் இருந்தேன், ஆனால் என் மனைவி இப்படி இருக்காங்களே சார் அப்படின்னு. நீ நல்லவனா இருக்கல்ல, உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களையும் அறவழியில் நடத்தி கொண்டு வரணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், என் மனைவிக்கு இல்லைப்பா நம்ம வீடு பேர் அடையணும்னா இதை அப்படி செய்யக்கூடாது, அதை அப்படி செய்யணும், இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுப்போம், திருக்குறள் அங்கங்கே நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி அவர்களும் வீடு பேறு அடைவதற்கான வழியை நான் உருவாக்கி தரணும். ஏன்னா அதுதான் எனக்கான கொடுத்த கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடு பேருன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வீடு இருக்குது. மெட்ராஸ்லேருந்து நான் கூடுவாஞ்சேரியில் வந்தால் தான் தூங்க முடியும். மெட்ராஸ் உள்ளரே எவ்வளோ சொஃபிஸ்டிக்கான அப்பார்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளார போய் ஒரு டம்ளர் தண்ணி கூட என்னால் குடிக்க முடியாது. அப்போ என்னுடைய வீட்டுக்கு நான் வரணும்னா எத்தனையோ பஸ் போகுது, எல்லா பஸ்லையும் ஏறி போக முடியாது. என் வீட்டுக்கு போகிற பஸ் எதுவோ அதில் தான் ஏறி போகணும். எல்லா பஸ்ஸும் காலியாக போகும், நான் ஏறி போக வேண்டிய பஸ்ஸு கூட்டமாக இருக்கும், நான் ஏறி போகணும். இப்படி பல காம்பினேஷன்ஸ் இருக்குது. அப்படி ஒரு காம்பினேஷன் தான் நம் வாழ்க்கை துணையாக வருபவர் சரியில்லாமல் இருக்கும். அவரையும் திருத்தி, அவரையும் நல்வழிப்படுத்தி, நாமும் நல்வழிப்படுத்தி, பிள்ளை அது நல்லா தான் இருக்கும் இப்போ வளர்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலு காலேஜ் அந்த காம்பினேஷனில் அறவழியில் இல்லாமல் போகும். அந்த குழந்தையும் அறவழிப்படுத்தி நல்வழிப்படுத்தி பெரும் போராட்டமாக இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தை கிராஸ் பண்ணாதான் உங்களுக்கான அந்த வீடு பேரை நீங்கள் அடைய முடியும். இன்னொருத்தருக்கு அப்படி இருக்காது. பிறப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா வாழ்க்கை துணை அமையும், பையனும் நல்லபடியாக இருப்பான், அழகாக படிக்க வைப்பாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, கரெக்டான வயசில் பேரன் பேத்தி படிப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக அமைஞ்சு அற்புதமாக இந்த இல் வாழ்க்கையில் எந்த அரியர்ஸும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் பண்ணி இறைவன் வீடு பேறு அடைஞ்சு போயிடுவாங்க. அவர்களுக்கு அந்த ரோடு, அவருக்கு அந்த பஸ்ஸு ஒரு ஏறினா ரெண்டாவது ஸ்டாப்பிங்கில் இறங்கினா ஒரு வீடு இருக்குது. ஆனால் நாம் இறங்க வேண்டிய வீடு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதேமாரி ஒவ்வொருத்தருடைய லைஃபு அவர்களோட வீடு பேருக்கான அந்த காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிறக்கும்போதே அந்த குடும்பத்தில் உள்ள வறுமைகள், அக்கா தங்கச்சி போராட்டங்கள், அதை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி முடித்து வெளியே வந்தால் புகுந்த வீடு, புகுந்த வீட்டில் உள்ள போராட்டங்கள், கஷ்டங்கள், அதையும் அறவழியில் எதிர்கொடுத்தி வந்தால் நமக்கு பிறந்த பிள்ளைகள் அதை கொண்டு வந்து அறவழியில் வாழ வச்சு அதையெல்லாம் செஞ்சு இவ்வளோ ப்ராசஸையும் பண்ணாதான் உங்களுக்கான வீடு அது விழுப்புரத்தில் இருக்குது, சென்னையில் இருந்துன்னா அங்கே போய் சேருவீங்க நீங்கள். அதுமாரி தான் இதை எடுத்துக்கணுமே தவிர நமக்கு பலவிதமான இடும்பைகள் நம்ம ஏற்கனவே டிஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டில் அதை டீட்டெயிலாக படிச்சிருக்கோம். இறைவனை பார்த்து தருவது இடும்பை, நாம உருவாக்கிக்கிட்டால் அது பேர் துன்பம்.
ஓகே, தவறி செஞ்சு அதன் மூலமாக நான் துன்பத்தை உருவாக்கிட்டேன்னா இன்னொரு தடவை தவறாமல் நான் அதை உஷாராக இருந்துட்டேன்னா அந்த துன்பம் வராது. தெரிஞ்சே நான் செஞ்சு துன்பத்தை உருவாக்கிட்டேன்னா அந்த துன்பத்திற்கு நான் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இதெல்லாம் துன்ப கேட்டகரியில் தான் இருந்தது. இடும்பை கேட்டகரி இருக்கு பாருங்க, இறைவனே தருவது, அதுக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது. அதை நான் கடந்து தான் போக வேண்டும், கடந்து தான் கொடு. அதனால்தான் இடும்பைக்கு இடும்பை படாதீர்கள். ஏன்னா கருணையே வடிவான இறைவன் உங்களுடைய முன் வினை பதிவை கால்குலேட் பண்ணி எவ்வளோ அளவுக்கு உங்களால் அதை தாங்க முடியுமோ அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணை மூலமாக, பிள்ளைகள் மூலமாக, உற்ற உறவினர் மூலமாக ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாரு. ஏன் உங்களுக்கு மட்டும் கொடுக்குறாரு? உங்களுக்கான வீடு பேர் ரோடுல இதெல்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணாதான் அந்த அக்கௌண்ட்டு டேலி ஆகும், வீடு பேர் அடைய முடியும். இல்லை நான் டேலி பண்ண மாட்டேன், நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னா எது வேணால் பண்ணுங்க, டெபிட் கிரெடிட் டெபிட் கிரெடிட்னு மாறி மாறி கடைசியில் அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்கும். நீங்கள் மறுபடியும் வீடு பேர் அடைய வீடு பேருக்கு இல்லை, மறுபடியும் பிறவி அமைய வேண்டியதாக இருக்கும். இதில் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் என்னன்னா மறுபடியும் மனித பிறவியாக வருமான்றது நமக்கு தெரியாது. அது ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர். ஏன்னா மனித பிறவியாக அமைஞ்சாதான் இந்த வீடு பேர் அந்த காம்பினேஷனை பற்றி லைட்டாக யோசிக்கிறது வரும். அப்போ இந்த மனித பிறவி கிடைக்கிறது பயங்கர ரிஸ்க். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. ஏன்னா இதில் ஏதாவது ஒன்று இருந்தோன்னு வச்சிங்க வாழ்க்கையை போராட்டமாக இருக்கும். இதுலேருந்து நம்ம இங்கே ஞானத்தை கண்டுபிடிக்கிறது போகிறது. அப்போது எந்த வித உடல் நோயும் இல்லாமல் இருக்கணும். அதனால தான் திருமூலர் சொல்றாரு, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உயிரை வளர்க்கிறதுனால திறம்பட மெய்ஞானம் அடைந்தேன். அப்போ என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ என்னோட உயிர் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உயிர் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால பலவிதமான வினைப்பதிவுகள் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் வரும். நம்ம ஒன்றும் செய்யலை, இடும்பை இறைவனே பார்த்து கொடுக்கறது தானே, அது நிறையா கொடுப்பாரு. அது ஒவ்வொன்றுத்தையும் ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட் எல்லாத்தையும் டேலி பண்ணும்போது வினைப்பதிவு இல்லாத நிலை வரும், வீடு பேறு கிடைக்கும். அது அப்படி பார்த்தா கூட இவ்வளோ துன்பங்கள் வருவது, இடும்பைகள் வந்து நாம் அந்த கிராஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கிறது எது? இந்த இல்லற வாழ்க்கை தானே. நான் துறவற வாழ்க்கையில் போயிட்டேன்னா எனக்கு இடும்பை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் சாப்பாடு இல்லைனாலும் எங்கே திண்ணையில் படுத்து கிடப்பேனே. அப்போ எனக்கு எந்த விதமான மன கஷ்டமோ பொருள் கஷ்டமோ அந்த இது எந்த டாஸ்க்குமே கிடையாது. அப்போது அங்கே வீடு பேர் அடையிறதுக்கு பாயிண்ட்ஸ் ரொம்ப கம்மி. அதனால தான் அறுபத்தி மூணு நாயன்மாரில் எனக்கு தெரிஞ்சு அறுபத்தி மூணு நாயன்மாருமே இல்லறத்துலேருந்து வீடு பேர் அடைஞ்சவங்களோட கதை தானே தவிர, இல்லறம் இல்லாமல் நான் சின்ன வயசுலேருந்து துறவியாக போயிட்டேன் அப்படின்னு யாருமே கிடையாது. ஞான சம்பந்தர் கூட பிறந்த போதே ஞான ஞான பால் குடிச்சு எல்லாம் வந்தாருன்னு செஞ்சா கூட அவரும் திருமணம் பண்ணாரு. திருமணம் பண்ணி திருமணம்ன்ற அந்த ஒரு பந்தத்துக்குள்ள போற அன்னைக்கு தான் அவருக்கு வீடு பேர் கிடைக்குது.
உங்களுக்கு தெரியும் ஞானசம்பந்தர் கதை. ஸோ ஆல் புட்டுகதர் பார்த்தீங்கன்னா இல்லறம் தான் நம் வினைப்பதிவுகளை நீக்க வைக்கும். சப்போஸ் நமக்கு சரியான வாழ்க்கை துணை அமையல, அதுனாலும் போராடி அவர்களையும் நல்வழிப்படுத்தி, நமக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சு, அது சரியா படிக்கல, ஆறு அதுக்கு அறத்தின்படி அக்கறை இல்லைன்னா போராடி அவர்கள் மனதில் அந்த அறத்தை குடுவாத்து, இதெல்லாம் உங்களுடைய உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்துடுது, உங்களுடைய டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் வருது. அது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க. ஸ்கோர் பண்ணும்போது ஓகே, இவர் கொடுத்த பணிகள் அனைத்துமே செஞ்சு முடிச்சாரு. அதனால அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெரிய அசைன்மெண்ட் கூட கொடுப்பார் சம்டைம் இறைவன். நான் இவ்வளோ பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிட்டு வந்தேனே, இப்போ நிம்மதியாக விடுவீங்களா என்ன? இல்லை, இன்னும் கொடுப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் கொஞ்சம் அக்கௌண்ட் இருக்குது நம்மளோட டேலி பண்ண வேண்டியது. அதையும் முடிக்கும் பொழுது வீடு பேறு கிடைக்கும். ஆல் புட்டுகதர் வீடு பேறு அடைவதற்கு இருக்கிற பெஸ்ட் வே is இல்லறம்தான். அது பருவத்தால் திருமணம் செய்யணும், காதல் உருவானதுக்கு அப்புறம் குழந்தை பேர் வரணும், அந்த குழந்தை பேரு அற அறிவுள்ளவராக இருக்கும். அதனால தான் வள்ளுவர் சொல்றாரு, எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். இப்போ நான் எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, இந்த பிள்ளையை நான் நல்லபடியாக வளர்த்துட்டேன், ஆளாக்கிட்டேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு தனி ஃபேமிலி கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே அவருக்கு தனி, அவர் மூவ் ஆகுறாரு. ஆனால் அவரு ஒரு பாவம் செய்கிறார், ஒரு அரசியல்வாதியாக மாறுறாரு, இல்லை ஊழல் செய்கிறாரு, மக்கள் பணத்தை ஏதோ ஒன்று செய்கிறாரு. அப்போ என்ன சொல்லுவாங்க, என்னம்மா இந்த பிள்ளைய வளர்த்துருக்காங்கன்னு. ஆனால் ஆக்சுவலி நாம் அந்த மாரி வளர்க்கல, நம்ம நல்லா தான் வளர்த்தோம். ஆனால் அவன் ஊரில் போய் ஏதோ ஒரு பாவ செயலை செஞ்சான்னாலும் அந்த பாவ அக்கௌண்ட் நமக்கு வந்து விழும் பெற்றோரான இருக்கு. அதனால தான் அற அறிவுள்ள பிள்ளையை பெறும் பொழுது நாம் வினைப்பதியோ இறைவன் க கருணையோடு நம்ம கொடுப்பாரு இடும்பை, அதன் மூலமாக நம்ம டேலி பண்ணிடலாம். எது முன்னாடி உள்ள அக்கௌண்ட்டெல்லாம். இவன் பின்னாடி போகிறவன் இவன் பண்ணுற அக்கௌண்ட்டுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி வேற வரும், நமக்கு ஒரு ஷேர் வரும். அதை எப்படி டேலி பண்ணுறது? அதில் மாட்டிப்போம். அதில் தான் நிறைய பேர் திருப்பி ரிவர்ஸ் எடுத்து வீடு பேருக்கு வருவாங்க. வீடு பேர் கிடைக்காம மறுபடியும் பிறவி எடுக்கிற நிலைமை வரலாம். வள்ளுவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த பிள்ளை பாவப்பதிவுகள் இல்லாமல் எந்த பழி பாவத்துக்கும் ஆளாகாமல் அவர் வாழறாருன்னா அவர் மூலமாக வரக்கூடிய அக்கௌண்ட் உங்களுக்கு வரவே வராது. அதனால் உங்களுக்கு எந்த தீயதும் இல்லாமல் போகும். ஸோ அடுத்த பர்த்து என்பது இருக்கவே இருக்காது. எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறினை நீங்கள் பெற்றால் பிறக்கின்ற பிறப்பில் தீயவே தீண்டாது. எந்த பிறப்பில் தீயவே தீண்டாமல் இருக்கும்? மனுஷனா பிறந்தா மறுபடியும் ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிப்போமே. அப்போ வீடு பேறு அடைந்து விடுவோம். அதுதான் தீயவே தீண்ட முடியாத ஒரு பிறப்பு. அந்த நிலையை அடைவோம்.
ஸோ எவ்வளோ காம்பினேஷனில் யோசிச்சு பார்த்தாலும் இல்லறம் தான் கரெக்டு. அதில் நாமளாக துன்பத்தை உருவாக்கிக்காமல் பார்த்துங்க. இடும்பை என்பது இறைவனே தருவது, அதுக்கு நம்ம கஷ்டமே பட வேண்டாம். அது கருணையோடு இறைவன் நம்மளால் சமாளிக்கக்கூடிய விஷயத்தை தான் தருவார். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை சமாளிச்சுட்டே போகும். இறைவன் துணை கொண்டு அந்த இடும்பையும் நாம் கிராஸ் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டை டேலி பண்ணலாம். இதுதான் நான் ஆல் புட்டுக்கதை திருக்குறள் எனக்கு கிடைச்ச தெளிவு. மேலும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கலந்து பேசி தெரிஞ்சுக்கலாம்.